பாருங்கள், எல்லாமே வந்து காய் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. தெரியுதா? பாரி ஒன் வெரைட்டி அப்படியே அருமையாக காய் எடுக்க வச்சிருச்சு. சூப்பராங்க பாருங்கள், எப்படி இருக்குது பார்க்கவே அருமையாக இருக்குது. கொய்யா, கொய்யாலே வந்து ஸ்ட்ராபெரி கொய்யாங்க பாருங்கள், எப்படி தெரியுது உங்களுக்கு? நல்ல பயங்கரமாக பூ எடுத்துருக்கு, தெரியும் நினைக்கிறேன். சரியான பூ எடுத்துருக்கு. அதை பாருங்கள், அப்படியே காய எடுத்துருக்கு, உடனே ஈல்டுக்கு வந்துருச்சு. இந்த பிளான்ட் எல்லாமே வந்து கொய்யா. கொய்யாலேயே வந்து ஒரு நாலு வெரைட்டி, அலகாபாத் சஃபேதா, அப்புறம் வந்து லலித்து, எல் ஃபார்ட்டி நைனு, அர்க்கா கிரண், அப்புறம் பீட்ரூட் கொய்யா, ஸ்ட்ராபெரி கொய்யா, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வெரைட்டி எடுத்திருக்காங்க பாருங்கள். இதெல்லாமே கொய்யா தான், தெரியுதா? கொய்யாலே வந்து உங்களுக்கு காயோடய இருக்கும். ஸோ அப்புறம் வந்து அத்தி ஃபிக்கெல்லாம் பாருங்கள். ஃபிக் வந்து உங்களுக்கு இது இப்படி பூனை ரேட் வந்து இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு வந்து ஜி மூணு வெரைட்டி கொடுத்தேன். இங்கே பாருங்கள் எப்படி பூ எடுத்துருக்கு பார்த்தீங்களா? காயோடய கொடுத்துருக்கேன் மேடம்க்கு. Plus pink jack, yellow jack, red jack அந்த மாதிரி வச்சுருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு ரெட் ஜாக் வெரைட்டி. ஹலோ மக்களை, welcome to நம்ம வீட்டு கார்டன். ஸோ நம்ம இன்றைக்கி வந்து ஒரு இடத்துல வந்து பிளான்ட்டை வந்து வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம நர்சரிலேருந்து எடுத்துகிட்டு வந்து பிளான்ட் இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இன்ஸ்டலேஷனாக பிளான்டேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது எந்த இடம்னா ஒரு உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. ஆக்ட்ரஸ் கௌதமியோட ஃபார்ம் தான் இது. கிட்டத்தட்ட ஒரு ஃபியூ ஏக்கர்ஸில் இருக்குது. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நூறு நூறு செடிங்க, ஒரு ஐம்பது வெரைட்டியில் எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு வெரைட்டி, ரெண்டு ரெண்டு பிளான்ட்டு, ஒரு ஃபிஃப்டி வெரைட்டி மொத்தமாக வந்து நம்ம அவங்க இடத்துல வந்து நாமளே குழியெல்லாம் எடுத்து ஸோ நாமளே அவங்களுக்கு வந்து நட்டு கொடுக்குறோம். எல்லாமே இதெல்லாமே வந்து இன்க்ளூட் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட்டு, இந்த பிளா பிளான்டேஷன் காஸ்ட்டு, அப்புறம் பிளான்ட்டோட காஸ்ட் எல்லாமே இன்க்ளூடடாக பண்ணி ஒரு பேக்கேஜாக பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு நூறு பிளான்ட் எல்லாமே வந்து ரொம்ப சூஸியாக டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி எடுத்திருக்காங்க. ஸோ என்னென்ன வெரைட்டி எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு நாள் நான் வந்து பின்னாடி காட்டுறேன். ஸோ இது நம்ம வீட்டு கார்டன். நீங்கள் இங்கே வந்து சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ வாங்க பாருங்கள், நீங்கள் பார்க்குற வெரைட்டி வந்து செர்ரி. ஸோ இதெல்லாம் இதை வந்து செர்ரி வந்து மேடம் அவங்க கையாலே வந்து இது பிளான்ட் பண்ணாங்க. ஸோ அவங்க ஆல்ரெடியே வந்து ஒரு பிளான்ட் பிரியரு, அதனால் வந்து அவங்களே பண்ணாங்க. இது ஆல்ரெடி பூ எடுத்துருந்துச்சு, இங்கே பூ எடுத்துருக்கா. ஸோ இது நல்லாவே வரும். ரெண்டு பிளான்ட் வைக்கணும், ஆனால் ஒன்று தான் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருந்தனால ஒன்று வச்சுருக்கோம். இது வந்து அடுத்த லாட்டில் வை வரும்போது வைக்கலாம். ஸோ அப்புறம் வந்து ஜாக்கு, ஜாக்லேயே வந்து ஒரு நாலு variety, gumless, pink jack, yellow jack, red jack அந்த மாதிரி வச்சுருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு ரெட் ஜாக் வெரைட்டி. ஸோ இதுவுமே ரெண்டு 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 எல்லாமே வந்து ஈச் ஈச் பிளான்ட் வந்து ரெண்டு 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 கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து கொய்யா, கொய்யாலேயே வந்து ஒரு நாலு வெரைட்டி, அலகாபாத் சஃபேதா, அப்புறம் வந்து லலித்து, எல் ஃபார்ட்டி நைனு, அர்க்கா கிரண், அப்புறம் பீட்ரூட் கொய்யா, ஸ்ட்ராபெரி கொய்யா, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வெரைட்டி எடுத்திருக்காங்க பாருங்கள். இதெல்லாமே கொய்யா தான், தெரியுதா? கொய்யாலே வந்து உங்களுக்கு காயோடய இருக்கும்.
இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வெரைட்டி உங்களுக்கு அல்ஃபோன்ஸா, இமாம் பசந்த், பங்கனப்பள்ளி, கேசரு, மல்லிகா, அப்புறம் இன்னும் நிறைய வெரைட்டி இது டிஸ்பிளேல போடுறேன், நீங்கள் பாருங்கள். அது எல்லாமே வாங்கியிருக்காங்க. இது எல்லாமே சப்போட்டா. சப்போட்டாவில் வந்து காலிபுரி சப்போட்டா, கிரிக்கெட் பால் சப்போட்டா கொடுத்துருக்கேன். இன்னும் வந்து பனானா சப்போட்டா அடுத்த லாட்டில் வரும், அதுவும் சேர்த்து கொடுக்கணுங்க. பாருங்கள், எல்லாமே வந்து காய் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. தெரியுதா? கொய்யா வெரைட்டி. ஸோ வந்து சாத்துக்குடி, சாத்துக்குடி பாருங்கள், பாரி ஒன் வெரைட்டி அப்படியே அருமையாக காய் எடுக்க வச்சிருச்சு. சூப்பராங்க பாருங்கள் எப்படி இருக்குது, பார்க்கவே அருமையாக இருக்குது. அப்புறம் நாவல், ஸோ நாவல் வெரைட்டியெல்லாம் வந்திருக்கு. ஸோ அவக்கடாவில் வந்து ரெண்டு கொடுத்தோம். ரெண்டில் வந்து இது சம் சம்திங் டேமேஜ் ஆகிருக்கு. டேமேஜ் ஆன பிளான்ட் எல்லாமே வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்குறோம் அவங்களுக்கு. ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் பண்ணி கொடுக்குறோம். அப்புறம் வந்து இது கொய்யா, கொய்யாலே வந்து ஸ்ட்ராபெரி கொய்யா அங்கே பாருங்கள் எப்படி தெரியுது உங்களுக்கு. நல்ல பயங்கரமாக பூ எடுத்துருக்கு, தெரியும் நினைக்கிறேன். சரியானதாக பூ எடுத்துருக்கு. இதுலேயும் அதே மாதிரி தான் நல்லா விட்டு இது நல்லா பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இந்த வெரைட்டி ஃபுல்லாக பூ எடுத்துருக்கு. அப்புறம் வந்து இழந்த சீமை இருந்து ஆப்பிள் பார்னு சொல்லுவாங்க. ஆப்பிள் பார்லேயே ரெட் வெரைட்டி. இங்கே பாருங்கள், அதை பாருங்கள், அப்படியே காய எடுத்துருக்கு. உடனே ஈல்டுக்கு வந்துடுச்சு. இந்த பிளான்ட் எல்லாமே வந்து நம்ம ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் நம்ம பண்ணி கொடுத்தோம் மேடமுக்கு. ஸோ ராம் சீதா இதுவுமே வந்து இன்னும் கொஞ்ச நாள்லேயே ஈல்டு வந்து வர ஆரம்பிச்சிடும். பாருங்கள், அது காயோடய தான் கொடுத்தேன், இது ரெடி ஆகிடுச்சு. இன்னும் பூவோடய கொடுத்ததுனால உங்களுக்கு கொஞ்ச நாள்லேயே உங்களுக்கு ரெடியாகி வந்துடும். ஸோ சீதாவில் ஒரு ரெண்டு வெரைட்டி கொடுத்தேன். சீதாவில் மூணு வெரைட்டி, ராம் சீதா, லக்ஷ்மண் சீதா, அப்புறம் நார்மல் சீதா. இது கோல்டன் சீதாவும் உங்களுக்கு அடுத்த லாட்டில் மேடம் பண்ணி கொடுத்துருவோம். பாருங்கள், இலந்தையில் வந்து ரெண்டு, எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு பிளான்ட்டு, ஒரு ஒரு வெரைட்டிலையுமே ஈச் ரெண்டு ரெண்டு பிளான்ட்டு கேட்டிருந்தாங்க. பாருங்கள், மாங்காய் வெரைட்டி. இது அவக்கடோவில் butter fruit butter fruit avocado Mexican ash variety, அதுவும் நம்ம மேடம் பண்ணி கொடுத்துருக்கோம். பாருங்கள், இதெல்லாம் வந்து கொஞ்சம் வாடின மாதிரி ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட நூறு பிளான்ட் பிளான் பண்ணி கொடுத்தோம். ஸோ ஒரு சில பிளான்ட் வந்து கொஞ்சம் வாடின மாதிரி ஆகிடுது. வாடினது இறந்து போன செடியெல்லாம் வந்து நாமளே ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ அதனால் நீங்கள் அதை வரி பண்ணிக்கவே தேவையில்லை. ஃப்ரூட்டோடய இருக்குது. ஃபிக்கெல்லாம் பாருங்கள். ஃபிக் வந்து உங்களுக்கு இது இப்படி பூனை ரெட் வந்து இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு வந்து நிறைய பிரான்ச்சஸ் பெரிய அதை பெருசாக இருக்கிற மாதிரிலாம் இருக்காது. வுட் ஆப்பிள், வுட் ஆப்பிளே வந்து இது இன்னும் கொஞ்சம் நாளாக பூ எடுக்க ஆரம்பிச்சிடும். இதுவும் பாருங்கள், என்ன வெரைட்டி, கேசர் வெரைட்டி சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி சாப்பிட ஆல் டைம் மேங்கோ, எப்பயுமே சீசன் சீசன் இல்லைனாலும் வந்து உங்களுக்கு மாங்காய் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த வெரைட்டி. இது வாட்டர் ஆப்பிள், வாட்டர் ஆப்பிளே வந்து ரெட்டு க்ரீனு ரெண்டு கொடுத்துருக்கோம். அப்படி ஒன்று ஒன்றா பார்த்துட்ருக்கலாம்.
அப்புறம் வந்து லெமன் பாருங்கள். லெமனில் தாய்ப்பட்டி, மார்க்கெட்டு, பாலாஜி மூணு வெரைட்டி கொடுத்தேன். இங்கே பாருங்கள் எப்படி பூ எடுத்துருக்கு பார்த்தீங்களா, காயோடய கொடுத்துருக்கேன் மேடம்க்கு. ஸோ அப்புறம் வந்து இந்த ட்ரிப் இரிகேஷன் மேடம் கேட்டிருந்தாங்க. ட்ரிப் இரிகேஷன் வந்து எனக்கு பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து இப்போ மெஷர்மெண்ட் எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். பாருங்க, வியட்நாம் சூப்பர் அர்லி எல்லாமே மேடம் பண்ணி கொடுத்தோம். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வியட்நாம் சூப்பர் அர்லி வெரைட்டி. உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாளே அது உங்களுக்கு காய் எடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு வெரைட்டி பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் மேடம்க்கு அங்கே கொஞ்சம் இடம் இடம்லாம் இருக்குது. அதெல்லாமே வந்து நம்ம பிளான்ட் வந்து வச்சு கொடுக்கணும். ஸோ ஒரு சில நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டி கேட்டிருக்காங்க, எக்ஸாட்டிக் வெரைட்டி எல்லாம் கேட்டிருக்காங்க. எல்லாமே பெஸ்ட்டான குவாலிட்டியில் பண்ணி கொடுக்குறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் சரி உங்களுக்கு நம்ம பிளான்ட் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் ஜஸ்ட் ஆர்டர் பண்ணால் போதும். நம்ம வந்து பிளான்ட்டு எடு எடுத்துகிட்டு சேல் பண்ணுறது மட்டும் கிடையாது, வந்து உங்களுக்கு பிளான்ட்டே பண்ணி கொடு பிளான்டேஷனே பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ இவ்வளோ வெரைட்டி. இன்னும் வந்து மலேசியன் க்ரீன் வந்து கோகோனட் வந்து கேட்டிருக்காங்க, அதெல்லாமே வந்து எடுத்துகிட்டு வரணும். உங்களுக்கு அதெல்லாம் தனியாக வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுங்க. பார்சல் அனுப்பும்போது ஒரு சில பிளான்ட் வந்து டேமேஜ் ஆகலாம். ஆனால் இந்த மாதிரி நம்ம லாட்டாக எடுக்கும்போது மினிமம் ஒரு இருபது முப்பது பிளான்ட்டாக எடுக்கும்போது நே நேராக வந்து டெலிவரி கொடுக்குறோம். ஸோ அப்படி இருக்கும்போது டே எதுவும் வந்து டேமேஜ் ஆக வாய்ப்பு இல்லை. இன்கேஸ் ஆனாலும் நம்மளே வந்து ரீப்ளேஸ் பண்ணுறோம். ஸோ எஸ், thanks for வாட்சிங்.